சுவாமியே சரணமையப்பா. பாட்டியம்மை, திதியை, திருதியை, ம், அஷ்டமி, நவமி. ம். சிவகணி தம்பி, எந்த வகையில பார்த்தாலும் ஜானகியோட ஜாதகப்படி இப்போதைக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சொல்லுங்க சுவாமி. கல்யாண வயசு வந்தும் என் ஜானகியோட கல்யாணத்தை நான் இன்னும் செய்யலன்னு எல்லாரும் சொல்லும்போது என் மனசு ரொம்ப கஷ்டப்படுது சுவாமி.
இதோ பாருங்க தம்பி, இதுக்கே மனச தளர விட்டா எப்படி?
என் தங்கச்சி ஜானகி ரொம்ப அதிர்ஷ்டக்காரின்னும் நல்ல வரன் கிடைக்கும்னு நீங்களே அடிக்கடி சொல்லிருக்கீங்க. இந்த ஏழைக்கு தங்கச்சியா பிறந்தது தானா அவ அதிர்ஷ்டம்.
கர்ம பலனை எதிர்க்கிற சக்தி நம்ம யாருக்குமே இல்லையா? அதுக்கு அந்த தர்மசாஸ்தா தான் மனசு வைக்கணும்.
சுவாமியே சரணம்.
சுவாமி சரணம். ம்,
சுவாமி, நீங்க சொன்ன மாதிரியே போன வருஷம் நான் ஐயப்ப மாலை போட்டேன். என்னுடைய பண கஷ்டம்லாம் தீர்ந்து நான் இப்ப சந்தோஷமா இருக்கேன். அதனால இந்த வருஷமும் நான் ஐயப்ப மாலை போட்டிருக்கேன் சுவாமி.
சந்தோஷம்பா.
போயிட்டு வரேன் சுவாமி.
வாப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமி, நான் கூட மாலை போட்டுக்கிறேன் சுவாமி.
கண்டிப்பா தம்பி, நீ பக்தி ஸ்ரத்தையோட மாலை போட்டுக்கிட்டா உன் மனசுல நினைச்ச காரியம் கைகூடும்.
அந்த ஆண்டவனே இந்த வார்த்தையை உங்க மூலமா சொல்ல வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஐயப்ப கருணா கடாட்ச சித்திரஸ்து.
வரேன் சுவாமி.
ஆ, சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. எடுத்துக்குங்க. ஆ, அம்மா ஜானகி, இன்னைக்கு நூத்தி எட்டு தடவை பிரதட்சணம் பூர்த்தி ஆயிடுதா? சீக்கிரமேவ கல்யாண பிராப்திரஸ்து.
சுவாமி, அசல் மகாலட்சுமி மாதிரியே இருக்கிற இந்த பொண்ணுதான் என் வீட்டுக்கு மருமகளா வரணும். அதுக்கு நீ தான் அருள் புரியணும்.
பிரசாதம் வாங்கிக்கங்க.
அதுக்கு தான் நான் கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொன்னேன். இந்த சாமிங்க யாருமே நல்லவங்க கிடையாது. முதல் தடவை கேட்டப்ப கொடுத்தாங்க, நல்லா இருக்கு. ரெண்டாம் தடவை கொடுக்க சொன்னா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ம் மாம்சே, ம் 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 மாம்சு மாம்சு மாம்சு, என்ன மாம்சு பார்த்துட்டு இருக்க?
என்னடா?
என்ன லவ்ல விழுந்துட்டியா? அமெரிக்கால அத்தனை அழகான பொண்ணுங்களை விட்டுட்டு இந்த பட்டிக்காலில் இந்த பொண்ணு தான் பிடிச்சிருக்கா
யாராவது லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்னு சொன்னா நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனா இப்பதான்டா புரியுது.
அப்படின்னா?
டேய், அந்த பொண்ணுகிட்ட நான் எப்படியாவது பேசி ஆகணுமே.
அதை விடு மாமா. இந்த கோபி இருக்கான்ல, ஸ்கெட்ச் போட்டான்னா இந்த பொண்ணு மட்டும் இல்ல, எந்த பொண்ணா இருந்தாலும் எந்த பொண்ணு தான் நான் ஏற்பாடு பண்றேன். நீ கூலாரு, வா மாமா, வா.
ஆ.
சுவாமியே
சரணமையப்பா, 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 சரணமையப்பா,
சுவாமியே சுவாமியே சுவாமியே
ஆரத்தி எடுத்துக்கோங்க.
சுவாமியே
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
சுவாமியே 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 சுவாமியே
சரணம் ஐயப்ப சரணம் சுவாமி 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 சரணம் ஐயப்ப சரணம்.
சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
கற்பூர பிரியனே
சரணமையப்பா.
அன்னதான பிரபுவே
சரணமையப்பா.
அநாத ரட்சகனே
சரணமையப்பா.
கற்பூர பிரியனே
சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
எங்களை காத்து ரட்சிக்கணும் பொண்ணு பகவானே
சரணமையப்பா.
அன்னதான பிரபுவே
சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா.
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 சுவாமி, மாலை போட்டு விட்டீங்க, விரதத்தை பத்தி சொல்லுங்க சுவாமி.
சொல்றேன் சாமி. சுவாமி
சரணமையப்பா.
விடிய காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து பச்சை தண்ணில தலை குளிச்சுட்டு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணணும்.
விடிகாலையில எதுக்கு சுவாமி? ஐயப்பனை அந்த நேரத்துல தான் எதுக்கு பூஜை பண்ணணும்?
பாருங்க சாமி, சூரிய உதயத்துக்கு நாலு நிமிஷத்துக்கு முன்னாடி இருக்கிற நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. கால சக்கர பிரகாரம் விடிய காலையில சுமார் நாலு மணி முப்பது நிமிஷத்தை தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல செய்யற ஸ்நானம்தான் ரிஷி ஸ்நானம்னுவாங்க. அந்த நேரத்துல தேவர்கள், மகரிஷிகள், முனிவர்கள் ஆகாயத்துல சூரிய பகவான வணங்குற நேரம் அது. அந்த நேரத்துல யாரு எழுந்திருக்கிறாங்களோ, பகவானை பூஜை செய்யறாங்களோ, அர்ச்சனை செய்யறாங்களோ, அவங்கள எல்லாரையும் தேவர்கள், மகரிஷிகள், முனிவர்கள் சந்தோஷமா ஆசீர்வாதம் செய்வாங்க. மாலை போட்டாலும் சரி போடலனாலும் சரி, இந்த மாதிரி நடைமுறைகள் என்னைக்குமே நல்லது.
குருசுவாமி, நெத்தியில சந்தனம், குங்குமம், விபூதி எதுக்காக இட்டுக்கிறாங்க சுவாமி?
குங்குமம், சந்தனம், விபூதி இது எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியத்துவம் இருக்கு. இந்த மூணுத்தையும் இட்டுக்காம ஒருத்தர் பூஜை, யக்ஞம், தியானம், தபஸ் இதை எதை பண்ணாலும் அதுக்கு பலனே கிடையாது. முதல்ல விபூதியை பத்தி தெரிஞ்சுக்கங்க. விபூதி இத சாம்பல்னு கூட சொல்லுவாங்க. சாம்பல்னா மனசுக்குள்ள ஏற்படுற விகல்பமான கெடுதல்கள் எல்லாத்தையும் எரிச்சு சுத்தமா சாம்பலாக்கிடும், மனசை தெளிவுபடுத்தும். சாம்பல் நமக்குள்ள இருக்கிற காம, குரோத, மதமாச்சரியங்களை எல்லாத்தையும் அடியோடு அழிச்சிடும். நிரந்தரமா அந்த தெய்வத்தை வணங்குற சக்தியை கொடுத்துடும்.
நம்ம மனசுல உறங்கிட்டு இருக்கிற ஆத்ம ஞான சக்தியை வெளிப்படுத்துற சக்தி அந்த விபூதிக்கு இருக்கு. இதுல என்னன்னா, இந்த விபூதி மண், சாணம், ஜலம் இந்த மூன்று சக்திகளை வச்சு தயார் செய்யப்படுகிறது. இந்த விபூதிக்கு வைத்திய சக்தியும் இருக்கு. எப்படின்னா, ஏகாதச ருத்ரர்கள் பூமியில ஏகாதச மூலிகைகளா பிறப்பெடுத்து ஏகாதச ஹோம திரவிய ரூபத்துல தன்னைத்தானே சிவனுக்கு அர்ப்பணிச்சிட்டாங்க. அதனாலதான் யக்ஞ குண்டத்தில் இருக்கிற பஸ்மத்துக்கு, அதாவது விபூதிக்கு வைத்திய சக்தி இருக்குது. நம்ம வலது நாசில வர மூச்சு காற்ற பிங்கள நாடின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அதிதேவதை சதுர்முக பிரம்மா இருக்கிறாரு. இடப்பக்கம் வரும் நாடி இடநாடின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அதிதேவதை ஸ்ரீ மகாவிஷ்ணு. இந்த ரெண்டு நாடியும் இணையிற இடத்த சுஷும்ன நாடின்னு சொல்லுவாங்க. இத அக்னி நாடின்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு அதிதேவதை அந்த சிவன் தான். இந்த மூணு நாடியும் இணையிற இடத்தை தான் திருவேணி சங்கமம்னு சொல்லுவாங்க. அது இந்த ரெண்டு கண்ணுக்கு நடுவுல இருக்கிற இந்த இடம்தான். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரும் இணையிற இடத்த திருக்கூடஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த பவித்திரமான ஸ்தானத்துல பிரம்ம ரூபமான சந்தனத்தை, விஷ்ணுவோட பிரதிரூபமான குங்குமத்தை, சிவனுடைய பிரதிரூபமான விபூதியையும் இட்டுக்கிறதுனால ஆதிசிவ கேசவர்கள் ஒருவர்தான் என்று ஐயப்ப பக்தர்கள் தெரியப்படுத்துவார்கள்.
குருசுவாமி, எந்த மாதிரி உணவெல்லாம் நாங்க சாப்பிடணும்னு சொல்றீங்களா?
ம் மாலை போட்டிருந்தாலும் மாலை போடலனாலும் எந்த வேளையிலையும் சைவ உணவை சாப்பிட்றது தான் நல்லது. ஏன்னா நம்ம உடலையும் நம்ம மனசையும் கட்டுப்படுத்துற சக்தி நம்ம சாப்பிடுற உணவுக்கு இருக்கு. சைவ உணவை சாப்பிட்டா சாந்த குணமும், அசைவ உணவை சாப்பிட்டா முரட்டு குணமும் வரும். சைவ உணவுன்னா பால், பழம், தானியங்கள், காய்கறிகள். இந்த உணவு முறைகள்னால ஆண்டவன் கொடுத்த ஞானத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி சுத்தமான சாப்பாடுகளை சாப்பிட்றதுனால நம்மளுடைய இந்திரிய சக்தி கட்டுப்படுத்தப்படும். அது மட்டும் இல்ல, சாத்வீக வாழ்க்கையை சித்தி பெற செய்யும்னுட்டு பகவத்கீதையில பதினாலாவது அத்தியாயத்துல பகவான் சொல்லியிருக்கிறாரு.
ராட்சச ஆகாரம்னா இஞ்சி, பூண்டு, வெங்காயம், மசாலா சம்பந்தப்பட்ட வகையறாக்கள். இதனால தயார் செய்யப்படுகின்ற ஆகாரத்தை சாப்பிட்டா சாந்த சக்தி குறைஞ்சு போய் உக்ர சக்தி அதிகமாகி தர்மத்தை எதிர்த்து போராடுற மனநிலையை கொண்டு வந்துரும். அது மூலமா ஆசைகள் அதிகரிச்சு மனக்கட்டுப்பாடு இல்லாம செய்யக்கூடாத வேலைகளை செய்ய தூண்டும், மனுஷனை மிருகமாக்கிடும். அசைவ ஆகாரம்னா மாமிச ஆகாரம். இதை சாப்பிட்றதுனால முரட்டு குணம்தான் பெருகும். அப்படி முரட்டு குணம் இருக்கிறதுனால நல்லது கெட்டது எதுவும் தெரியாது. சத்தியம் தர்மத்தை நினைக்கிற மனநிலை இருக்காது. உபதேசங்களை கேட்காம அதை செயல்பட விடாம தடுத்து மோகத்தை அதிகரிக்க செய்யும். அதாவது நான், நீ, என்னுடையது, என்னோட சொத்து அப்படிங்கிற அகங்காரத்தை ஏற்படுத்தும். மனசை ஒரு நிலை இல்லாம தடுமாற வச்சிடும். அதனாலதான் சாத்வீக ஆகாரம் இந்த விரதத்தை நிச்சயம் வெற்றியடைய செய்யும். அதனால பக்தர்கள் பச்சை தண்ணில தலை குளிச்சு தெய்வ தரிசனம், ஒருவேளை சாத்வீக ஆகாரம், தரையில படுக்கிறது, பாதரட்சை இல்லாம நடக்கிறது, பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிச்சு பூஜை செஞ்சா நிச்சயமா அந்த ஐயப்பனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கும்.
சுவாமியே சரணமையப்பா.